அன்பில் பிறந்து ஆற்றில் ஆற்றலில் வளரும் அன்னை பராசக்தி. அன்பில் பிறந்து ஆற்றல் வளரும் அன்னை பராசக்தி. ஒளி விளக்கென்றாலும் நெருப்பென்றாலும் எங்கும் ஒரே சக்தி. ஒளி விளக்கென்றாலும் நெருப்பென்றாலும் எங்கும் ஒரே சக்தி. அன்பில் பிறந்து ஆற்றில் வளரும் அன்னை பராசக்தி, அன்னை பராசக்தி. அபிராமி மீனாட்சி காமாட்சி என்பது அன்பான அன்னை உருவம். அபிராமி மீனாட்சி காமாட்சி என்பது அன்பான அன்னை உருவம். அன்பான அன்னை உருவம். ஐகிரி மாகாளி நவதுர்கை என்பது அன்னையின் சக்தி வடிவம். அன்னையின் சக்தி வடிவம். அபிராமி மீனாட்சி காமாட்சி என்பது அன்பான அன்னை உருவம். ஐகிரி மாகாளி நவதுர்கை என்பது அன்னையின் சக்தி வடிவம். ஐகிரி மாகாளி நவதுர்கை என்பது அன்னையின் சக்தி வடிவம். அன்பில் பிறந்து ஆற்றலில் வளரும் அன்னை பராசக்தி. ஒளி விளக்கென்றாலும் நெருப்பென்றாலும் எங்கும் ஒரே சக்தி. அம்மா எங்கும் ஒரே சக்தி. அன்னை பராசக்தி, அன்னை பராசக்தி. இயலான முறையான அறிவான வாழ்வில் குயிலாக பாடும் உள்ளம். மழையாகி மாசாகி அகிலாகும் நேரம் புயலாகும் சக்தி வெள்ளம். இயலான முறையான அறிவான வாழ்வில் குயிலாக பாடும் உள்ளம். மழையாகி மாசாகி மகிழாகும் நேரம் புயலாகும் சக்தி வெள்ளம். புயலாகும் சக்தி வெள்ளம். அன்பில் பிறந்து ஆற்றலில் வளரும் அன்னை பராசக்தி. ஒளி விளக்கென்றாலும் நெருப்பென்றாலும் எங்கும் ஒரே சக்தி.
எங்கும் ஒரே சக்தி அம்மா, எங்கும் ஒரே சக்தி அன்னை பராசக்தி. அன்பில் பிறந்து ஆற்றலில் வளரும் அன்னை பராசக்தி. அம்மா அம்மா அபிராமி அம்மா, அம்மா மீனாட்சி அம்மா, அம்மா காமாட்சி அம்மா, அம்மா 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 பராசக்தி அம்மா.